நாங்கள் தேனி மாவட்டம் பெரியகுளத்து பக்கத்தில் தாமரக்குளம்ன்ற ஒரு சின்ன கிராமத்துலேருந்து வந்திருக்கிறோம். அண்ணன் வந்து இறந்தது எங்களுக்கு மிகவும் ரொம்ப வருத்தளிக்கிறது. நாங்கள் அவர் இறந்தப்ப 2 நாளாக எல்லாருமே நாங்களும் அழுது செஞ்சு எங்கள் துக்கம் அனுசரித்த எங்கள் ஊரில் மொட்டையெல்லாம் எடுத்தாங்க. அவர் வந்து இறந்தது எல்லாத்துக்குமே நான் பெரிய இழப்பு, அதாவது வந்து தமிழ்நாட்டுக்கே இழப்பு அது. அவர் வந்து தேர்தலில் இந்த இது அரசியலில் மட்டும் இல்லை, மக்களுக்கு நிறைய உதவி செஞ்சுருக்கிறாரு. யாரையும் வந்து அவர் வந்து பார்க்க வந்தாலுமே அவர் வந்து ஃபஸ்ட்டு சாப்பிட்டீங்களாந்தே ஒரு வார்த்தை கேட்பார். அதே மாதிரி இப்பையும் அவர் இறந்த இதில் வந்து சமாதியில் டெய்லி அன்னதானம் கொடுத்துட்ருக்குறாங்க. எங்களுக்கு அது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. இப்பயும் நாங்கள் அவரை பார்க்க வர்றதுக்கோசரம் தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கிறோம் சென்னைக்கு.
நாங்கள் அவரை மனித உருவமாக பார்க்கல, தெய்வ வடிவத்தில் தான் பார்க்குறோம்.
எல்லாம் ஒரே
அவரை
பார்க்கறதுக்காக தான் அங்கேருந்து நாங்கள் வந்திருக்கிறோம். அவர் இறந்தபோது நாங்கள் வந்து பார்க்க முடியல, அதுக்காக
வர சந்தர்ப்பம் இல்லை, முடியலை. இப்போ வந்திருக்கிறோம். அது வந்து துக்கத்தை
வாரமாக நாங்கள் அழுது புரண்டு நைட்டும் பகலும் சாப்பிடாம கூட கிடந்தோம் நாங்கள். ரெண்டாவது எங்கள் ஊரில் சேர்ந்தவங்க எல்லாருமே மொட்டை போட்டாங்க. மொட்டை போட்டு அவருக்கு வந்து அந்த துக்கத்தை வந்து அனுசரித்து நிறையா வந்து
மௌன ஊர்வலம் நடத்தினோம்.
மௌன ஊர்வலம் ஃபுல்லாக பண்ணினோம் நாங்கள். அதே மாதிரி
அவர் ஆத்மா சாந்தி அடையணும், திருப்பி மறுபிறவி எடுத்து அவர் நாட்டுக்கு நல்லது செய்யணும். ஆமா, அவர்
தேனியில இருந்து வந்துருக்கீங்க, இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க.
இதே ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம். இதை பாக்குறக்காண்டி வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் டைமா வந்திருக்கிறோம்.
ஆரம்ப காலத்துல சாதிப்பாருன்னு யாருமே எதிர்பார்க்கல. முத முத அவர் ஆரம்ப கால மதுரை வாழ்விலிருந்து ஆரம்பிச்சு ஒவ்வொன்றா பார்த்துக்கிட்டு இருந்ததுல இன்னைக்கு இந்த அளவுக்கு ஒரு எளிமையாக இருந்து ஊர், நாடு, மதம், ஜாதி எல்லாத்தையும் கடந்து அவர் எல்லாருடைய மனசுலையும் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் எந்த ஜாதி பாகுபாடு பார்க்காம வாழ்க்கையில் ஒசந்து நிற்கும் போது அண்ணனா, தம்பியா, அக்காவா, அம்மாவா எல்லாருமே அவரை வந்து அவரை என்ன சொல்கிறது, தெய்வ பிறவிதான். அவர் மறுபடியும் பிறப்பார், நம்மளோட இருப்பார், மக்களுக்கு நல்லது செய்வார். ஏதாவது ரூபத்தில் யாருக்குமே கருடன் இது வரைக்கும் பறந்ததில்லை மேலே, அந்த தலைவருக்கு மட்டும்தான் மேலே பறந்துருக்கு. இது கடவுளுடைய மனு யார் யாரோ அவதாரம்ன்றாங்க, இவர் தான் உண்மையான அவதாரம். விஜயகாந்த் சார் தான் உண்மையான அவதாரம்.
இங்க வந்து மக்கள் வந்து இந்த இடத்த வந்து ஒரு கோவிலாவே கொண்டாடிட்டு இருக்காங்க. நீங்க இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் உங்களோட மனநிலை எப்படி?
கோயிலுக்குள்ள வந்து அந்த ஒரு திருப்தி தான். திருப்பதி தரிசனத்தை எப்படி கும்பிட்டுட்டு வரும்போது ஒரு பரவசம் அடையுமோ, சாரோட எல்லையில் வந்து அந்த கால் வைக்கும் போது அந்த பரவசம் தான் இருக்குது யாருக்குமே. அதனால் இது வந்து வார்த்தையெல்லாம் அவரை சொல்ல முடியாது. எல்லாருடைய மனசுலையும் இவ்வளவு இடம் பிடிக்கணுமா சாதாரண விஷயம் இல்லை. இவ்வளோ நாள் இறந்தும் அவர் இறக்காத மாதிரி தான் இன்னமும் ஜனங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்காங்க, பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு வந்து அவருக்கு எல்லையும் இல்லை, இதுவும் அதான் சொல்றேன், நாடு கடந்து எல்லாத்தையும் கடந்து அவர் எல்லாருடைய மனசு வென்று தெய்வம் ஆகிட்டார். ஆனால்
150 நாளுக்குள்ள வந்து ஒரு 20 லட்சம் பேர் வந்திருக்காங்க இந்த இடத்துக்கு. இது எந்த அளவுக்கு சாத்தியமானதுன்னு
சாத்தியம்
இல்ல, அதுக்குதான் கருடன்ற ஒரு இது வந்து மேல வந்து சுத்தி காமிச்சிட்டு எல்லாத்துக்கும் சொல்லி காமிக்க முடியாது. ஆனா கருடன் மேல சுத்தினாரு பாத்தீங்களா, அந்த ஒன்னே போதும் உலகத்துக்கே அவர் தெரிய வச்சுட்டாரு. அவர் யாருன்றத அவரே தான் வந்து அந்த காட்சி அளிச்ச மாதிரி. வேற எந்த ஒரு தலைவர் இறந்தவங்களுக்கும் இப்படி வந்தது இல்லை, இனிமேல் வரப்போறது இல்லை. அவர் தான் இனிமேல் அவர் தான் விஜயகாந்த் சார் தான் உண்மையிலேயே. ஆனால் மதுரையில் பிறந்து எவ்வளவோ உழைச்சி உள்ளுக்குள்ளே ஃபீல்டுக்குள்ளே வர முடியாத அளவில் வந்து சாதிச்சு எல்லாத்தையும் கடந்து இன்றைக்கி ஒருத்தர் இந்த அளவுக்கு அவருக்கு கிடைக்கக்கூடிய ஒரு 30-40 வருஷத்தில் இவ்வளோ பேர்த்த ஜெயிக்க முடியுமானா, ஒரு அரசியல் அவர் முதலமைச்சராக இருந்தால் கூட இந்த இது கிடச்சிருக்காது. ஆனால் அந்த அளவுக்கு மேலே அவருக்கு எல்லா இதுவுமே தேடி வந்து கடவுளுடைய அனுகிரகம், எல்லா கடவுள் அனுகிரகமும் அவருக்கு இருந்திருக்கு. அதனால தான் எல்லாருடைய மனசுலையும் கொஞ்சம் கூட பாகுபாடு இல்லாமல் அவர் மனசை வென்றுட்டார் எல்லாத்தையும்.
20 லட்சம் பேர் பார்த்துருக்காங்க வந்திருக்காங்கன்னு சொல்லியிருக்கீங்க. நாங்கள் இறந்த போது பெரிய இழப்பாக நினச்சோம். ஆனால் இப்போ வந்து அவர் கடவுளாக இருக்கிறாருன்னு இந்த 20 பார்க்கும்போது நாங்கள்
லட்சம் பேர் இல்லை கடவுளாவே அவரை நினைக்கிறோம்.
இருக்கும்போது மக்கள் மனசுல வாழ்ந்தாரு. இப்போ இறந்த பின்னாடியே மக்கள் மனசுல அவர் இருக்காரு. இனி இருந்துட்டு தான் இருப்பாரு. மக்களோட மக்களை அவர் வந்து பிறந்திருந்து மக்களுக்கு ஒரு நன்மை செய்வாரு, செஞ்சுக்கிட்டு தான் இருக்காரு.
நீங்க இங்க பாத்தீங்கன்னா பெண்கள் கூட்டம் தான் இன்னைக்கு கேப்டன் சாரோடைய நினைவிடத்துல கோயில்ல வந்து அதிகமா வராங்க. அதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
பெண்களுக்காக அவங்க வந்து முன்னுரிமை கொடுத்து பெண்கள் பாதுகாப்பாக இருந்திருக்காரு. எங்க
உடன் பிறவாட்டி அவர் சகோதரர் எங்களுக்கு.
அவர் வந்து ஒரு
எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைச்ச ஒரு
நல்ல எண்ணம் கொண்டவர் அவர். முதல்ல அவர் எண்ணத்துக்கு ஒழுக்கமான மனிதர். சொந்த செலவுல அவரு மக்களுக்காக வேண்டி எவ்வளவோ உதவிகள் பண்ணியிருக்கிறாரு. அவர் இறந்தும் நம்ம மனசுல வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு, இன்னும் வாழ்வாரு. நம்ம புரட்சி கலை அண்ணி அவர்கள் அடுத்து அவருக்கு அடுத்து ஆமா அவங்கள பார்க்கணும்னு நினைச்சா பார்க்க முடியல. இருந்தாலும் வாழுக புரட்சி கலைஞர், வளர்க அவரது புகழ் ஓங்குக.
ஓங்குக
அவர் வந்து நிறைய நலத்திட்ட உதவிகள் பண்ணியிருக்காரு. அது வந்து அவர் இருக்கும்போது வந்து மக்களுக்கு
தெரியல, மக்களுக்கு தெரியல.
அவரை ஒரு தடவை நம்மளா நினைச்சிருந்தா முதலமைச்சர் கண்டிப்பா ஆயிருக்கலாம், நல்லா இருந்திருக்கு, தமிழ்நாடு நல்லா இருந்திருக்கு. அவரை நம்ம இறந்ததுக்கு அப்புறம் இவ்வளவு பேர் நேசிச்சவங்க அவர் உயிரோட இருக்கையில நேசிக்காம விட்டுட்டாங்க. அடுத்து நம்ம அண்ணன் வந்து அவர் பேரு விஜய பிரபாகரனை முதலமைச்சர் ஆக்குவோம். அடுத்த முதலமைச்சர் விஜய பிரபாகர் முடிச்சுக்கிறோம். பிரேமலதா வந்து ஒரு ஜெயலலிதா அம்மாவுக்கு அடுத்து ஒரு அயன் லேடியா வருவாங்கன்னு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. நாங்க போய் அவங்கள தேனியில பார்த்து அவங்க பேட்டியை பார்த்து இது பண்ணாங்க. கட்சி ஆபீஸ்லயும் பெரிய உலகம் வந்திருந்தாங்க. கண்டிப்பா அவங்க ஒரு அயன் லேடி கண்டிப்பா வருவாங்க. விஜய பிரபாகர் முதலமைச்சரா நம்மளாம் வர வைக்கணும்னு வேண்டி கேட்டுக்கிறோம். யாரு விஜயகாந்த் சார், விஜயகாந்துக்கு அடுத்து நம்ம விஜய பிரபாகரன் அதே நிலைமைக்கு வருவாருன்னு கண்டிப்பா.
தொகுதியில வந்து நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டாரு. இன்னும் ஓரிரு நாட்கள்ல வந்து ரிசல்ட் வரப்போகுது.
அவர்தான் வருவாரு.
அவர்தான் ஜெயிக்கிறாரு.
அவர் வந்து கண்டிப்பா எம்பி ஆகுறாரு, டெல்லிக்கு போறாரு.
ஜெயிப்பாரு, ஜெயிக்கிறாரு.
எந்த அளவுக்கு நீங்க கான்பிடண்டா சொல்றீங்க?
கான்பிடண்டா நாங்க ஓட்டு என்ன ஆகுமாலே சொல்லிட்டோம், அவர் வந்துருவாரு.
இது விஜயகாந்த் மேல வச்சிருக்கிற நம்பிக்கையும் நல்ல மதிப்பும்.
விஜயகாந்த் மேல வச்சிருக்க நம்பிக்கையும் மக்கள் செயல்படுவாங்கன்ற நம்பிக்கையும் நல்ல மதிப்புக்கும் அவர் கண்டிப்பா எம்பி ஆகுறாரு.
இவர் செய்ததை அவங்க மகன் செய்வாருங்கிற ஒரு நம்பிக்கை தான்.
எம்பி ஆகுறாரு, டெல்லி போறாரு.
அவர் செய்வாரு,
இப்போ விஜயகாந்த் சார் செஞ்ச நலத்திட்ட உதவிகள் மாதிரி விஜய் பிரபாகரன் வந்து மக்களுக்கு நல்ல
செய்வாரு.
செய்வாரு, செய்வாரு. நாங்க எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு.
அவரோட ரத்தம், அவரோட ரத்தம், அவர் வளர்ப்புல வளர்ந்தவர். அதனால கண்டிப்பா அவர் செய்வாரு.
அவரோட ரத்தம், அவரோட வளர்ப்பு அவர் செய்வார்.
நீங்க இன்னொரு பையன், அவரோட சின்ன பையன் சண்முக பாண்டியன் வந்து சினிமாவில் வந்து முயற்சி பண்ணிட்டு படங்கள் நடிச்சிட்டு இருக்காரு. அவர் சொல்லியிருக்காங்க, நான் வந்து அப்பா விட்டு சென்ற வந்து அரசியல் அண்ணன் எடுத்திருக்கேன், சினிமாவை தம்பி எடுத்திருக்கேன். சினிமா துறையில விஜயகாந்தோட இடத்த வந்து சண்முக பாண்டியன் நிரப்புவாரா?
இன்னும் பிரபலம் ஆகல, ஆனாருன்னா இன்னும் அவர் இடத்த இவர் பிடிக்க வாய்ப்புகள் இருக்கு இருக்கு.
வாய்ப்புகள் இருக்கு. அவரையும் கைதூக்கி விடணும்னு நம்ம சினிமா பிரபலங்களுக்கு கேட்டுக்கொள்கிறோம். அவர் வந்து நிறைய பேர்த்த தூக்கி விட்டுருக்காரு, கை தூக்கி விட்டுருக்காரு, நிறைய பேர்த்துக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கிறாரு.
நிறைய பேத்துக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு.
ஒருத்தர் ரெண்டு பேர் வர வைக்கல சினிமாவில். இன்னைக்கு என்னன்னு பேர் சொல்ல முடியாது, அத்தனை பேரை வாழ் வச்சிருக்காரு. அதே மாதிரி நம்ம சண்முக பாண்டியையும் முன்னாடி இருக்கிறவங்க வழி நடத்தி சொல்லணும் வேண்டி விரும்பி அண்ணன் விஜயகாந்த் சார்பா கேட்டுக்கிறோம்.
நீங்க விஜய் பிரேமலதா மேடத்துல அவங்க பசங்களுக்கு ஏதாவது கோரிக்கை வைக்கணும்னு நினைச்சீங்கன்னா என்ன மாதிரி கோரிக்கை வைப்பீங்க?
அவர் மாதிரி நல்லா செய்யணும்.
விஜயகாந்த் சார் மாதிரியே அவர் என்னென்ன உதவிகள் மக்களுக்கு செஞ்சாரோ, செய்யணும்னு நினைச்சாரோ, அவர் இல்லை அவரும் செஞ்சுட்டாரு.
செய்யணும்னு நினைச்சாரோ அதை பூரா இவங்க செய்யணும்.
அடுத்தடுத்து அம்மாவும் விஜயபிரபாகரன் சாரு செய்யணும்னு வேண்டி விரும்பி அண்ணிய கேட்டுக்கிறோம்.
இல்ல உதவி செய்யறது
அன்னதானத்தை மட்டும் தயவு செய்து விடவே வேணாம்.
மக்கள் பசியார, மக்கள் வந்து வயிறார சாப்பிடணும், நல்லதே செய்யணும்.
தானத்திலே திறந்தது அன்னதானம். அந்த அன்னதானத்தை நீங்க கொடுக்கணும்னு நாங்களும் கேட்டுக்கிறோம்.
பிரேமலதா கிட்ட கோரிக்கை வச்சிருக்கு உதவி செய்யணும்னு சொல்லிட்டு, ஆனா ஆட்சியில் உட்கார வச்சுதான் உதவி செய்யணும்.
கண்டிப்பா ஆட்சியில உட்கார வைப்போம். விஜயபிரபாகரன் சார் இந்த வட்டம் எம்பி, அடுத்து முதல்வர் ஆகிறார்.
ஓகேம்மா, உங்க கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிம்மா.
கட்சி கலைஞர் விஜயகாந்த் வாழ்க, கேப்டன் விஜயகாந்த் வாழ்க.
கேப்டன் வாழ்க, கேப்டன் புகழ் வாழ்க.